A comma B comma C comma D comma E comma.
என்னடா கமா கமான்னு புஸ்டா போய் கமா ஏபிசிடி போயிட்டே இருக்கு.
போர்ச்சுகீசிய மாலுமியான வாஸ்கோடகாமா எங்கே நிக்காம கமா போட்டு போட்டு கடல் வழியா வந்ததுனாலதான் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்தியாவுக்கு கடல் வழியா கண்டுபிடிச்சாரு. எங்கேயாவது புஸ்டா போட்டு நின்றுருந்தாருன்னா இந்தியாவுக்கு கடல் வழியா கண்டுபிடிச்சிருக்க மாட்டாரு இல்லையா?
ஓஹோ, இதை தான் ஆல்பா பீட்டா காமா அறிவுன்னு சொல்றாங்களோ.
அப்பா, அந்த கடல்ல ஒரு கப்பல் இருக்குல்ல, அந்த கப்பல பக்கத்துல ஒரு மனுஷர் இருக்கார்ல, அவர் யாருப்பா?
அவருதான் ஃபெர்டினண்ட் Meghalan.
இவரு ரொம்ப பெரிய ஆளோ.
அஞ்சு கப்பல்ல உலகத்தை வலம் வந்தாரு.
வலம் வந்தாருன்னா உலகத்தை சுத்தி வந்தாரு, அப்படிதானே?
பசிபிக் பெருங்கடலை முதன் முதலில் கடந்த ஆய்வாளர் இவர்தான்.
Meghalan ஆயிரத்தி நானூற்றி எண்பதுல ஒரு உன்னதமான போர்ச்சுகீசிய குடும்பத்துல பிறந்தார். இவர் சிறுவனாக இருந்தபோது இவர் பெற்றோர் இறந்துவிட்டனர். மெகலனுக்கு பன்னெண்டு வயசு இருக்கும்போது இவரோட அப்பா இரண்டாம் ஜோன் மன்னனின் அரசிக்கு எடுபடி வேலை செய்வதற்காக அரண்மனைக்கு இவரை அனுப்பி வைப்பார். சின்ன பிள்ளையிலே அரண்மனையில வேலை பார்த்திருக்காரு.
அரண்மனையில எடுபடி வேலை பார்த்தப்புறம் அவருடைய படிப்பு தடைபடவில்லை. அவரது படிப்பு செலவினை இரண்டாம் ஜோன் மன்னர் ஏற்றுக்கொண்டார்.
மெகலனோட அண்ணனோட பேரு டியோகோ. இவரது அண்ணன் டியோகோ இரண்டாம் ஜோன் மன்னனின் அரசியான லியோனோராவிடம் பணி செய்து கொண்டிருந்தார்.
Meghalan எதையுமே ஆர்வத்தோட செய்தார். இதனால் ஜோன் மன்னனுக்கு ரொம்ப அவரை பிடிச்சு போயிற்று.
இதனால ஜோன் மன்னன் மெகலனுக்கு இசை, நடனம், வேட்டையாடுதல், குதிரை ஏற்றம், குதிரை சண்டை, வாள் பயிற்சி, வானவியல், வரைபடம் தயாரித்தல் ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தார். ஆக மொத்தத்தில் அவரை ஒரு திறமசாலியை உருவாக்கினவர் ஜோன் மன்னன்.
Meghalan படித்துக் கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ரெண்டு அக்டோபர் பன்னெண்டாம் நாள் அமெரிக்காவில் கொலம்பஸ் கால் தடம் பதிச்சாரு.
இதை கேள்விப்பட்ட மெகலனுக்கும் தானும் இதே மாதிரி நாடுகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்ல ஆர்வம் ஏற்பட்டுச்சு. மெகலனோட கடல் பயணத்தை தூண்டும் முன்னோடியாக விளங்கினவர் வாஸ்கோடகாமா. ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல கடல் பயணம் மூலம் இந்தியாவை வந்தடைந்த வாஸ்கோடகாமா தான் மெகலனுக்கு கடல் பயண ஆர்வத்தை தூண்டினவர். மெகலனோட கடல் வழி பயண கண்டுபிடிப்புக்கான தூண்டுகோல்கள் எதெல்லாம் தெரியுமா? மேற்கத்திய நாடுகளிடையே தோன்றிய கல்வி மறுமலர்ச்சியினால் புத்தாக்க கண்டுபிடிப்புகளும் கலை இலக்கிய படைப்புகளும் உருவாகின. புதிய சிந்தனைகள் பல மக்களிடையே விதைக்கப்பட்டன. பழமைவாதங்கள் புறந்தள்ளப்பட்டன. புதுமைகள் புகுத்தப்பட்டன. இவை அனைத்திலும் நிகழ்ந்தது Meghalan காலத்தில். பூமி தட்டையாதான் இருக்கு, ஒரு இடத்துல இருந்து கடல் வழி பயணம் மேற்கொண்டால் சுற்றி வர இயலாது என்று எடுத்துரைக்கப்பட்டு வந்தது.
பதினஞ்சாம் நூற்றாண்டுல தான் புவி கோள வடிவமானது. நாம ஒரு இடத்துல இருந்து தொடங்கினா மீண்டும் அதே இடத்த வந்து அடையலாம்னு சொல்லி கருத்து பரப்பப்பட்டது.
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல முதல் புவிக்கோளம் அமைக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் தோன்றிய பூமி பற்றிய புதிய கருத்துகளும் புதிய கடல்வழி பாதைகளின் தேவைகளும் புதிய குடியேற்ற நாடுகளின் மீதான வேட்கைகளும் கடலோடிகளிடத்தில் பெரும் விருப்பத்தை உண்டு பண்ணியிருந்தன. ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுல வாஸ்கோடகாமா கீழே தேசம் நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டார். இதில் இருபத்தோரு பயண கப்பல்கள் பயணித்தன. ஒரு கப்பலின் தளபதியாக மெகலனும் திகழ்ந்தார்.
இதுவே மெகலனின் முதல் கடல் பயணம் ஆகும். இதன் போது மொரோக்கோவின் பழங்குடியினரான மூர் சீன மக்களுடன் போர் புரிந்த போது மெகலனின் இடது காதுகளில் படுகாயம் ஏற்பட்டது.
மெகலனின் முதல் வரைபடம் போர்ச்சுகலிலிருந்து ஸ்பைஸ் தீவுகளுக்கு செல்லும் வழி.
போர்ச்சுகல் போர்ச்சுகலிலிருந்து நறுமண தீவுகளுக்கு செல்லும் வரைபடத்தை வரைந்தாரு. இந்த சமயத்துல மெகலனை மன்னர் மனுவேல் அவமானப்படுத்தியதால் மனமுடைந்து ஸ்பானியாவிலிருந்து வெளியேறி போர்டோருக்கு சென்றார். இவரை ஸ்பெயினுக்கு செல்லும்படி வானவியல் நிபுணரான டைடி பிலேரியா, கப்பலோட்டி ஜான், அரசவை அதிகாரியான பார்போசா ஆகியோர் கூறினர். போர்ச்சுகலுக்கு பக்கத்துல இருக்க அழகிய நாடுதான் ஸ்பெயின். இவர்கள் கூறியது சரியா என்று யோசித்துக் கொண்டிருந்தார் Meghalan. இந்த நிலையில இந்தியாவின் மேற்கு திசையில் குறுகிய கடல்வழி பாதையை கண்டுபிடிப்பது ஸ்பெயின் அரசரின் விருப்பமாக இருந்தது. பின் ஸ்பெயின் நாட்டு மன்னர் மெகலனிடம் ஸ்பைஸ் தீவுக்கான வழி உள்ளது என தெரிந்தும் ஸ்பெயினுக்கு கூப்பிட்டார். உடனே Meghalan துள்ளி குதிச்சு ஓடினாரு. ஏன்னா மனுவேல் மன்னனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்ல எண்ணமே அவருக்கு அதிகமா இருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு அக்டோபர் பன்னெண்டு அன்று போர்ச்சுகலை விட்டு வெளியேறினார் Meghalan. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று ஐந்து கப்பல்களும் அவற்றின் தளபதிகளும் சான் அந்தோனியோ, கார்டஜனா மற்றும் டிகோகா, சான் அந்தோனியோ கப்பல் கார்டஜனா மற்றும் டிகோகா தளபதிகள், கான் செப்சன் அதோட தளபதி கொசாடா, விக்டோரியா இதன் தளபதி மென்போசா, டிரினிடாட் இதன் தளபதி Meghalan மற்றும் சாண்டியாகோ என ஐந்து கப்பல்களுடன் புறப்பட்டார் Meghalan. இந்த ஐந்து கப்பல்களிலும் இருநூற்றி நாற்பத்தோரு மாலுமிகளுடன் அடுத்த ரெண்டு வருடங்களுக்கு தேவையான உணவுகளும் ஆயுதங்களும் விற்கும் பண்டங்களும் ஏற்றிக்கொண்டு செவல்லே துறைமுகத்திலிருந்து புறப்பட்டார் Meghalan. ஸ்பெயின் மன்னனின் உதவிகளை பெற்றுக்கொண்ட Meghalan சிறிய பாய்மர கப்பல்களில் தம் கடல்வழி பயணத்தை தொடங்கினார். பாய்மர கப்பல்கள் காற்றின் திசைவேகத்திற்கேற்ப பயணிப்பவையாகும். மெகலனின் கடற்பயணம் தன் குழுவினருடன் இரண்டு மாதங்களாக பயணித்து அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்தார். அதன் பிறகு இந்த குழு தென் அமெரிக்கா கண்டத்தின் தென்கோடி கரையினை வந்தடைந்தது. இந்த நிலையில மெகலனோட வந்த ஐந்து பாய்மர கப்பல்களுள் ஒன்று தென் அமெரிக்காவின் கரையில் காணப்பட்ட பெரும் பாறையில் மோதி சேதமுற்றது. அதன் பின் Meghalan பெயர் பெற்ற Meghalan ஸ்ட்ரைட், Meghalan தொடுகடல் வழியாக இவருடைய கப்பல்கள் பசிபிக் பெருங்கடலை கடக்க தொடங்கின. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது டிசம்பர் பதிமூன்று அன்று மெகலனின் விசுவாசமான வேலைக்காரரான ஹென்றி ஒரு தீவை மெகலனிடம் காட்டினார். அதற்கு ஜான் அதுதான் ரியோ டி ஜெனிரோ என்றார். அதன் அடிப்படையில் மெகலனும் மெகலனின் மற்ற கப்பல்களும் கால் பதித்த முதலிடம் ரியோ டி ஜெனிரோ. இத்தீவின் பழங்குடி மக்களான கொரானி மெகலனையும் மற்றவர்களை சுற்றி நின்று கடவுளாக வழிபடத் தொடங்கினர். ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் அன்று தீவை விட்டு வெளியேறினார் Meghalan. மெகலனின் கப்பல்கள் சராசரியாக தினமும் பதினாறு கிலோமீட்டர் வீதம் பயணித்தன. ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ஜனவரி பத்து அன்று இரண்டாவதாக டியோ டி பிளாட்டா எனும் இடத்தில் நங்கூரமிட்டனர். மூன்றாவதாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபது மார்ச் இறுதியில் பட்டகோனியா, அதாவது இந்திய தெற்கு அர்ஜென்டினா பகுதியில் செயின்ட் ஜூலியன் துறைமுகத்தை அடைந்தனர்.
ஒரு முறை Meghalan அறுநூறு கிலோமீட்டர் கொண்ட கால்வாயை ஆயிரத்தி ஐநூற்றி இருபது நவம்பர் ஒன்று அன்று கடந்து முடித்தார். அது ஆல் செயின்ட்ஸ் டே என்று அழைக்கப்படும் புனிதர்கள் தினமாகும். அதனால் Meghalan அக்கால்வாய்க்கு ஆல் செயின்ட்ஸ் டே சேனல் என்று பெயரிட்டார். அது மெகலனோட தொடுகடலானது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபது நவம்பர் இருபத்தி எட்டு அன்று மெகலனின் மூன்று கப்பல்களும் பசிபிக் பெருங்கடலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தன. பசிபிக் பெருங்கடலை கடக்கும் பொழுது Meghalan இதனை மார் பசிபியோ என்று அழைத்தார். இச்சொல்லுக்கு போர்த்துகீசிய மொழியில் அமைதியான கடல் என்று பொருளாகும். பசிபிக் என்றால் அமைதியான கடல் என்று பொருள். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று செயின்ட் பால் தீவுகளில் இறங்கினார் Meghalan. அதற்கு இன்றைய பெயர் புகா புகா. இது பசிபிக்கின் தென்முனையில் உள்ளது. Meghalan ஐந்தாவதாக செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று அன்று மரியானா தீவின் பழங்குடியினரான சமோரா போராடி அத்தீவில் கால் பதித்தனர். ஆறாவதாக ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டு மார்ச் பதினாறு அன்று கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேருடன் பிலிப்பைன்ஸின் ஹோமன் கான் தீவை அடைந்தார். இதன் மூலம் பிலிப்பைன்ஸில் காலடி வைத்த முதல் ஐரோப்பியர் என்ற பெருமை மெகலனுக்கு கிடைத்தது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மெகலனோட கடல் பயணத்தை முழுமையாக முடிப்பதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு குறைவான காலமே பிடித்தது. Meghalan மிகச்சிறிய அலங்கோலமான கசியுடைய ஐந்து கப்பல்களுடன் ஸ்பெயினிலிருந்து தனது பயணத்தை தொடங்கினார். இறுதியில் ஒரு கப்பல் மட்டுமே பாதுகாப்பாக ஐரோப்பாவிற்கு திரும்பியது. அவருடன் சென்ற இருநூற்றி அறுபத்தி ஒரு ஆட்களில் பதினெட்டு பேர் மட்டும் உயிரோடு திரும்பினர். இந்த பயணத்தின் போது இறந்தவர்களில் மெகலனும் ஒருவர். மிக கடினமான பகுதிகளில் குழுவுக்கு இவரே தலைமை தாங்கினார். பிலிப்பைன்ஸ் தீவுகளில் இவருடைய ஆட்களுக்கும் தீவு மக்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் மெகலனும் அவருடைய ஆட்களில் பலரும் இறந்தனர். எனினும் இறுதியில் இந்த பயணம் வெற்றிகரமாக முடிந்தது. உயிர் பிழைத்த சிலர் எஞ்சியிருந்த ஒரு சிலரை கப்பலில் தொடர்ந்து பயணம் செய்து ஸ்பெயினை வந்தடைந்தார்கள். இந்த கடல் பயணத்தால பூமி உண்மையிலே உருண்டையாக இருக்கிறது என்ற உண்மை ஐயத்திற்கிடமின்றி மெய்ப்பிக்கப்பட்டது. மெகலனின் திறமையான தலைமை பண்பும் இரும்பு போன்ற உரம் வாய்ந்த மன உறுதியும் இந்த பயணத்தின் வெற்றிக்கு மூல காரணம். இவருடைய மாலுமிகளில் பெரும்பாலானோர் புறப்பட்ட சில மாதங்களிலே நாடு திரும்ப விரும்பினர். பயணத்தை தொடர்வதற்காக Meghalan அவர்களின் கலகத்தையும் அடக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தது. அவருடைய அபார துணிவும் திறமையும் விடாமுயற்சியும் அவரை மீகாமர்கள் நாடாய்வாளர்கள் அனைவரிலும் ஒரு தலை சிறந்தவர் என்ற பெருமைக்கு உரியவராக்கின. ஆனால் உள்ளபடிக்கு அவருடைய சாதனையின் செல்வாக்கு மிக சொற்பம். படித்த ஐரோப்பியர்கள் பூமி உருண்டையானது என்பதை ஏற்கனவே அறிந்திருந்தனர். மேலும் Meghalan பயணம் செய்த கடல்வழி ஒரு முக்கியமான வணிக தடமாக ஆகிவிடவில்லை. வாஸ்கோடகாமாவின் பயணத்தைப் போலன்றி Meghalan பயணம் ஐரோப்பாவிலே கிழக்கு நாடுகளிலே பெரும் செல்வாக்கை பெறவில்லை. எனவேதான் அவருடைய பயணம் அவருக்கு இரவா புகழை ஈட்டிக் கொடுத்த போதிலும் அது அவரை வரலாற்றில் மிக்க செல்வாக்கு பெற்ற நூறு பேரில் ஒருவராக சேர்ப்பதற்கு அவருக்கு தகுதியை பெற்றுத்தரவில்லை. அவ்வளவுதான், இனி நம்மிடம் இருப்பது ரெண்டே கப்பல்கள் தான். சான் அன்டோனியாவும் கான்செப்ஷனும் நிச்சயமாக சூறாவளியால் அடித்துச் செல்லப்பட்டு விட்டன. அவற்றை நான் தொலைத்து விட்டேன், இழந்து விட்டேன். மனதளவில் அந்த முடிவுக்கு வந்திருந்தார் Meghalan. இருக்கும் ரெண்டு கப்பல்களையாவது காப்பாற்றியாக வேண்டிய சூழல் அவருக்கு. அதனால் அதற்கும் சோதனை தொடங்கியது. அடுத்தடுத்ததாக ஒரு சூறாவளி வீச ஆரம்பித்தது.
நாமனா பயந்து செத்தே போயிருப்போம். என்ன ஒரு தைரியமான மனிதர் Meghalan. டிரினிடாடையும் விக்டோரியாவையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏதேதோ திசைகளிலெல்லாம் அவை கொண்டு செல்லப்பட்டன. அந்த சூறாவளி ஓரளவுக்கு ஓய்ந்தது. டிரினி நாட்டில் இருந்தபடி கடலை பார்த்தார் Meghalan. கண் பார்வை தூரத்தில் விக்டோரியா தெரிந்தது. மனதுக்குள் மெல்லியதாக ஒரு நிம்மதி படர்ந்தது. ஆனால் மேற்கொண்டு பயணத்தை தொடர முடியாதபடி விக்டோரியாவின் பாய்மரத் துணிகள் கிழிந்து தொங்கின. சூறாவளி கொடுத்துவிட்டு போன பரிசு இதுதான். சில மணி நேரங்கள் கூட மெகலனின் நிம்மதி நீடிக்கவில்லை. அடுத்த சூறாவளி தாக்க ஆரம்பித்தது. கப்பல்களை புரட்டி போடும் அளவுக்கு பேரலைகள் அட்டகாசம் செய்ய ஆரம்பித்தன. கடல் பேரலைகள் அந்த ரெண்டு கப்பல்களையும் பந்து போல எடுத்து தூக்கி போட்டு விளையாட ஆரம்பித்தது. எந்த கணத்தில் வேண்டுமானாலும் ஏதாவது ஒரு பாறையில் மோதி கப்பல் துண்டு துண்டாகி போகலாம் என்ற நிலை ஏற்பட்டது. கப்பலில் இருந்த எல்லோரும் இறுக்கமாக எதையோ பிடித்துக் கொண்டு இருந்தார்கள். இருந்தாலும் அலைகளில் ருத்ர தாண்டவாதம் சிலரை கடலுக்குள் விழ வைத்தது. கடலுக்குள் விழுந்தவர்களை காப்பாற்ற முயற்சி செய்தவர்களும் தவறி விழுந்தார்கள். அவர்களை மீட்பதற்குள் பெரும் பாடாக போய்விட்டது. ஒவ்வொரு நொடியையும் மரண பயமின்றி கழிக்க முடியவில்லை. இந்த நிலை ரெண்டு நாட்கள் தொடர்ந்தது. அதுவரை ஆடி ஆட்டத்துக்கும் தனக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்பது போல அமைதியாக இருந்தது கடல். இந்த நிமிடம் வர உயிரோடு இருப்பதே ஆச்சரியமான விஷயமாகத்தான் இருக்கிறது. எப்படியோ விக்டோரியாவும் தப்பித்து விட்டது. ஆனால் சான் ஆந்தோனியோ கன்செப்ஷனும் இதற்கு மேலும் பிழைத்திருக்க வாய்ப்பே இல்லை. அவை நிச்சயமாக ஏதாவது ஒரு பாறையிலோ குன்றிலோ மோதி சிதைந்து போயிருக்கும். யாராவது உயிர் பிழைத்திருப்பார்களா? சிந்தித்து பார்க்க முடியவில்லை என நினைத்தார் Meghalan. உடலெல்லாம் வலி. கடல் அமைதியடைந்திருந்தாலும் மெகலனின் உடலெல்லாம் வலி. இரவில் அவரால் தூங்க முடியவில்லை. இருளை தின்றபடி மெல்ல மெல்ல ஒளி ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பித்தது. அதிகாலை நேரம். யாரோ தன்னை கூப்பிடுவது போல உணர்ந்த Meghalan படாரென எழுந்து உட்கார்ந்தார். கேப்டன், கேப்டன்! வெளியே கென்றியின் குரல் கேட்டது. அவசர அவசரமாக எழுந்து நொண்டியபடியே வெளியே சென்றார். முகம் முழுக்க உற்சாகம் வழியே நின்று கொண்டிருந்தான் ஹென்றி. அவன் வாயிலிருந்து வேறு வார்த்தைகள் எதுவும் வரவில்லை. அவன் கை காட்டிய திசையில் மெகலனின் பார்வை சென்றது. நம்பவே முடியாத ஆச்சரியம். தன் கண்களை மீண்டும் ஒரு முறை துடைத்துவிட்டு அதே திசையில் நோக்கினார். மெகலனின் முகத்தில் புன்னகை சூரியன் போல் உதயமானது. கைகளை கூப்பி ஜபம் செய்ய ஆரம்பித்தார். தூரத்தில் சான் அன்டோனியாவும் கன்செப்ஷனும் வந்து கொண்டிருந்தன. பதினாறாம் நூற்றாண்டின் ஆரம்பகாலம் பாய்மர கப்பல்கள் தான் இருந்தன. கடலில் சுழலோ சூறாவளியோ பெரும் பாறைகளோ எதிரி நாட்டு படையோ எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் கப்பலை சீரழிக்க காத்திருக்கும். நிலப்பரப்பை இன்றி பயண மாத கணக்கில் நீண்டு கொண்டே செல்லும். உணவோ நீரோ கிடைக்காத அவல நிலையால் மரணம் சகஜம். இந்த மாதிரியான சூழலில் தான் பயணி Meghalan கடல் வழியாக உலகை சுற்றி வர புறப்பட்டார். ஐந்து கப்பல்கள், இருநூற்றி நாற்பத்தோரு பேர், அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் பயண தூரம், மூன்று வருட பயணம். எத்தனை பேர் பிழைத்து வந்தார்கள்? உலகை முதன் முதலில் சுற்றி வந்தவர் Meghalan என்பது உண்மைதானா? மானிடர் வாழும் சூரிய குடும்பம் இருக்கும் பால்வழி பேரடையின் துணை பேரடைகளுக்கும் சூரிய குடும்பம் மெகலனின் மேகங்கள் என கிபி ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகு பெயர் வைக்கப்பட்டது. நிலவில் உள்ள இரண்டு முகடுகளுக்கும் செவ்வாய் கோளில் இருக்கும் ஒரு முகடுக்கும் இவரின் பெயரை நினைவுறுத்தும் வண்ணம் மகல்கியான்சு என்று ஒட்டுப்பெயருடன் பெயர் சூட்டப்பட்டன.